ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி வீடியோவில் வெந்தயக்கீரையை வச்சு அருமையாக சாஃப்டான அதே சமயம் ஹெல்த்தியான சப்பாத்தி தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த சப்பாத்தியை நம்ம ட்ராவல்க்கெல்லாம் எடுத்துகிட்டு போக பக்காவாக இருக்கும். ஸோ 2-3 நாள் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் குறையாமல் அருமையாக இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுலில் 3 பவுல் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறலாம்.
ஒரு 1.5 பவுலுக்கு வெந்தயக்கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்து உள்ளங்கையால் இந்த மாதிரி நசுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கடலை மாவு, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெய் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நெய் தேவையில்லைன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு கைகால வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இதில் நம்ம கடலை மாவு சேர்க்குறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரையும் கொடுக்கும்.
தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கிறலாம். ரொம்ப ஹார்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்துட்டு மாவை பிணைஞ்சு வச்சுக்கிறலாம்.
மாவை பிணைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ அது மேலே லேசாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஈர துணியால் வந்துட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வச்சு 1/2 அன் ஹவர் ஆச்சு. நம்ம மாவை பார்த்துக்கலாம். மாவு அப்படியே பாருங்கள். அந்த எதுக்காக ஈர துணியை வச்சு கவர் பண்ணுறோம் அப்படின்னா மேலே வந்து காயாமல் இருக்கிறதுக்காகத்தான். ஸோ இப்போ வந்து ஒரு மிக்சிங் ஒரு அமுக்கு அழுத்தம் கொடுத்து மாவை வச்சு விட்டுட்டு இப்போ அதிலிருந்து சின்ன சின்ன நம்ம எந்த அளவுக்கு சப்பாத்தி தேவையோ அந்த அளவுக்கு வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம ஏற்கனவே இங்கே வந்து கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு வச்சுருக்கேன். அதில் வந்து உருண்டைகளை பிடிச்சி பிடிச்சி போட்டு வச்சுக்கிறலாம். அப்போ நமக்கு தேய்க்க ஏதுவாக இருக்கும். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சாச்சு. இப்போ சப்பாத்தி கட்டில் லைட்டாக வந்து மாவை தூவி விட்டுட்டு அது மேலே ஒரு உருண்டை எடுத்து வச்சு நல்லா வந்துட்டு சப்பாத்தியை தேய்ச்சி கொடுத்துக்கறலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு பக்கம் தேய்ச்சிட்டு பெரட்டி போட்டு இன்னொரு பக்கம் தேய்ச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் அருமையாக வந்து சப்பாத்தி வரும். நல்லா மெல்லிசாவே வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, நம்ம அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இப்போ நம்ம வந்து நல்லா வந்து பிணைஞ்சி எடுத்ததுனால மாவு ஒட்டாமல் வருது. லைட்டாக மாவு அப்ளை பண்ணிட்டாலே போதும். திரும்ப திரும்ப வந்து தடவ வேண்டியதில்லை. கொஞ்சம் கூட மாவு, அதாவது அந்த கோதுமை மாவு வெள்ளை வெள்ளையாக தெரியாத அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்த உருண்டைகளையுமே நம்ம ரெடியாக தேய்ச்சி வச்சுக்கிறலாம்.
சப்பாத்தி எல்லாமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இங்கே தோசை தவா ரெடியாக வந்து சூடாக இருக்குது. அதில் நம்ம ஒரு தேய்ச்சி வச்ச ஒரு சப்பாத்தியை போட்டு இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2 செகண்ட் விட்டதுமே லைட்டாக கையால் திருப்பி விட்டோம். அப்படி இப்படி ரொட்டேட், அதாவது லைட்டாக ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா அது ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறமா ரெண்டு பக்கம் இந்த மாதிரி அப்பப்போ வந்து திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அருமையாக குக் ஆயிரும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து குக் ஆனதுக்கு அப்புறமா லைட்டாக வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா நெய், அதுவும் இந்த வெந்தயக்கீரை சப்பாத்திக்கு நெய் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வந்து திருப்பி விட்டுக்கரலாம். திருப்பி விட்டு நல்லா வந்து சப்பாத்தி குக்காகி நல்லா அருமையாக வரும். இந்த மாதிரி குக்காகி வந்ததுமே நாம் எடுத்துக்கரலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த சப்பாத்திகளையுமே நம்ம சுட்டு எடுத்துக்கரலாம். எடுத்து வச்சுட்டு அப்படின்னா இது வந்து ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போவோமே பக்காவாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போதே சப்பாத்தி எவ்வளவு அழகாக சாஃப்டாக வந்து குக்காகி வந்துருச்சுன்னு. எல்லா சப்பாத்தியுமே இந்த மாதிரியே வந்து நாம் சுட்டு எடுத்தாச்சு. சப்பாத்தி தயாராக இருக்குது. நான் இந்த சப்பாத்திக்கு சைடிஷாக வந்து தயிர் வெள்ளரி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதில் காரம் எல்லாமே போட்டு ஆட் பண்ணி நம்ம வந்து பண்ணியிருக்கிறதுனால, கரம் மசாலா எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால சைடிஷ் வந்து நமக்கு தயிர் வெங்காயம், தயிர் வெள்ளரி, அப்புறம் இந்த தயிர் காரா பூந்தி இந்த மாதிரி வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே பக்காவாக இருக்கும். அப்படியே ஒரு சப்பாத்தி அந்த பிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இருக்கும். ஸோ வெந்தயக்கீரை வேணாம்னு அவாய்ட் பண்ணுற குழந்தைங்க கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இதை ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா 2-3 நாளைக்கு கூட அருமையாக இருக்கும். ட்ராவலில் சாப்பிட்றதுக்கும் பக்காவாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.